திமுகவுடைய பிரபல ஆபாச மேடை பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பொறுக்கி பையன் இருக்கான். அவன் மறுபடியும் ஒரு மேடையில பேசும்பொழுது கொச்சையா அசிங்க அசிங்கமா பேசி வச்சிருக்கான். அந்த விவகாரத்தை கையில எடுத்த நம்முடைய கார்த்திக் கோபிநாத் அண்ணன் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அது பற்றி நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக ஜவஹருல்லா அப்படின்னு ஒரு திமுக ஆதரவு எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கிறாரு. அவரு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களை மோசமா விமர்சனம் பண்ணி, இல்ல மோசம்னு சொல்ல முடியாது, மோடி அவர்களை கேலி கிண்டல் பண்ற மாதிரி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அதுக்கு நாம கண்டிப்பா பதிலடியானது கொடுத்தே ஆகணும், அதையும் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட், இந்த மக்களவை தேர்தலுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சி ஆதரவாளர்கள் பைத்தியம் ஆயிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனுக்கு அப்படிதான் சோசியல் மீடியால பெணாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் நம்முடைய அமித்ஷா அவர்கள் இந்த பப்புஜியை வச்சு செய்றாரு பாருங்க, வச்சு செய்யறாரு. இதுக்கு நடுவுல இந்த பப்புஜி மற்றும் இந்த கலைஞர் செய்திகள் மாறி இருக்கக்கூடிய ஊடகங்கள் பண்ற காமெடிகள்லாம் வேற லெவல்ல இருக்கு. அதையும் நாம பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவுடைய பிரபல ஆபாச மேடை பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கா இல்லையா, அவ மறுபடியும் பெண்களை குறித்து, முக்கியமா பாஜக இருக்கக்கூடிய பெண்களை குறித்து ரொம்ப மோசமான முறையில பேசியிருக்கான். இந்த பொறுக்கி பையன் எப்பவுமே இப்படிதாங்க, எப்ப பார்த்தாலும் அசிங்க அசிங்கமாவே பேசிட்டு இருப்பான். இவனை மாதிரி பரதேசிகளை வச்சுக்கிட்டு இந்த தற்கொலை ஊபிஸ்கள் பெரிய யோகியவான் மாதிரி பேசுவானுங்க. நேத்து நம்முடைய கார்த்திக் கோபிநாத் அண்ணன் இந்த பொறுக்கி கிருஷ்ணமூர்த்தி பேசின ஒரு ஸ்பீச் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டு திமுக தலைவர் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணியிருந்தாரு. அண்ட் ஆல்சோ கனிமொழி அம்மையார் அவர்களையும் டேக் பண்ணி, என்னங்க இது, இவன் இப்படி எல்லாம் பேசுறா, இவன் என்னன்னு நீங்க கேட்க மாட்டீங்களா, இவன் இவ்வளவு ஆபாசமா பேசிட்டு வந்துட்டு இருக்கா, இவனெல்லாம் தூக்கி நீங்க உள்ள வைக்க மாட்டீங்களா, இந்த சவுக்கு சங்கர் உங்களுக்கு எதிராக பேசினா அப்படிங்கறதுனால அவனை தூக்கி நீங்க உள்ள போட்டுறீங்க, அவன் மேல குண்டாசும் நீங்க போட்டுருக்கீங்க. ஆனா இந்த பொறுக்கி கிருஷ்ணமூர்த்தி தொடர்ந்து இந்த மாதிரி கொச்சையா ஆபாசமா பெண்களுக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்கான், இவனை தூக்கி எப்ப நீங்க உள்ள வைக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளை கார்த்திக் கோபிநாத் அண்ணா எழுப்பியிருந்தாரு. கார்த்திக் அண்ணா போட்ட அந்த வீடியோவும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை பாருங்க. அதுக்கப்புறமா நாம மற்ற விஷயங்களை குறித்து பார்க்கலாம்.
இவன் யாரு? நிரோத்தா, சாரி சரத்குமார். ம் நான் கூடங்க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போனால் கரெக்டாக ஒன்றரை மணி ரெண்டு மணி தான் ஆகும். அப்போ நான் போய் பொண்டாட்டி எழுப்புவேன். எதுக்கும் ஒன்று எழுப்பி தானேங்க ஆகணும். பொண்டாட்டி எழுப்புறது ஒரு காரணம் ஒன்றும் நான் இந்த உக்கால போய் ரெண்டரை மணிக்கு எழுப்பியிருக்கான் பொண்டாட்டி இந்த சரத்குமார். அது தூக்க கலக்கத்தில் அந்த நைட்டிக்கெல்லாம் விளம்பரம் கொடுக்குது இல்லை, போய் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்து அது படுத்துருக்கு. ரெண்டரை மணிக்கு ராதிகா ராதிகா அது கண்ணை கசக்கி, என்னங்க அன்னைக்கு வேற எதனா எழுப்பியிருந்தா நீ ஆளு, போய் மோடி கூப்பிடுறாரு போகலாமா?
பா, நீ சிரிச்சு கிரிச்சு என்ன ஏற்கனவே எனக்கு கட்சியில் எனக்கு பெரிய ப்ராப்ளம், புரியுதா? ஆ? எனக்கு ஏற்கனவே இப்போ அறுபத்தி நாலு நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்துக்கிறேன்.
இந்த பொறுக்கி கிருஷ்ணமூர்த்தி பக்கத்துல டார்ச் லைட் அடிச்சு பார்த்த மாதிரி என்னமா பேசுறான் பாத்தீங்களா? அவ அசிங்க அசிங்கமா பேச சொல்லிட்டு நீ ஏன்டா இப்படி தரங்கெட்டு பேசுறேன்னு நீங்க என்ன கேட்பீங்க, எனக்கு தெரியும். ஆனா இவன மாதிரியான ஆட்களை இப்படிதானே பேசி ஆகணும். இவன மாதிரி கீழ்த்தரமான தேர்ட் ரேட் பர்சன்ஸை இப்படிதான் பேசி ஆகணும். நான் என்னைக்காச்சும் இப்படிலாம் பேசியிருக்கேன்னா இவன மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களை பற்றி பேசும்போது மட்டும்தான் இதை மாதிரிலாம் பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா அவனுங்களுக்கெல்லாம் இதை மாதிரிதான் பேசி ஆகணும். அவனுக்கெல்லாம் மனுஷ ஜென்மங்களே கிடையாது, அவனுங்கெல்லாம் இப்படிதான் பேசி ஆகணும். கார்த்திக் அண்ணா போட்ட இந்த ஒரு ட்வீட் இருக்கு இல்லையா, இந்த ட்வீட்டை ரீட்வீட் பண்ணியிருந்தாங்க ராதிகா சரத்குமார் அவர்கள். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. ஏண்டா படுபாவி, ஜெயிலுக்கு போய் நீ திருந்த மாட்டியா? உன்னையெல்லாம் இன்னும் அந்த கட்சியில் வச்சிருக்காங்களே, அவங்களாத்தான் குத்தம் சொல்லணும். இதுல உனக்கு அந்த சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியோட பேர் வேற. உன்னை மாதிரி ஆட்கள் எல்லாம் கடுமையாக தண்டிக்கப்படணும். Shame on D M K, M K Stalin, Udhayanidhi Stalin, disgraceful அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டிருக்காங்க. ஆமாங்க, இவன் இப்படிலாம் பேசினுக்கிறான். இவனோட பேர் பாருங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அதனாலதான் இந்த பொறுக்கி பையனை சிவாஜின்ற பேரை மட்டும் நான் சொல்ல மாட்டேன், பொறுக்கி கிருஷ்ணமூர்த்தி தான் சொல்லுவேன். என் பையன் பேரும் சிவாஜி தான், சத்ரபதி சிவாஜி. ஆனா இவன் பேரை பாருங்க, இவன் பேருக்கும் இவன் பேசுற பேச்சுக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்குதா? அதான் அதான் இவனை நான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்ல மாட்டேன்றேன், பொறுக்கி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்றேன். ராதிகா மேடம் இப்படி ஒரு ட்வீட் போட்டதுக்கு அப்புறமா தமிழகத்தினுடைய ஊடகங்கள் இத மாதிரி இவன் பேசியிருக்கான், இந்த பொறுக்கி கிருஷ்ணமூர்த்தி இப்படி எல்லாம் பேசியிருக்கா, அதனால ராதிகா அவர்கள் இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை தொடர்ந்து எல்லா ஊடகங்களும் போட்டாங்க. ஆனா அதனால எல்லாம் பெருசா என்ன ஆயிட போகுது? இந்த எச்ச பரதேசி பொறுக்கி கிருஷ்ணமூர்த்தி இன்னைக்கு நேத்தா இப்படி பேசுறான், பல வருஷமா இப்படிதான் பேசிட்டு இருக்கான். இதுக்கு முன்னாடி திமுகல தீப்பொறி திருமுகமோ தீப்பொறி ஆறுமுகமோ எவனோ ஒருத்த இத மாதிரிதான் ரொம்ப ஆபாசமா கொச்சையாலா பேசுவானாமே, அவன மாதிரியே இந்த பொறுக்கி கிருஷ்ணமூர்த்தியை ஆக்கணும்னு திமுக ட்ரை பண்றதா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. இந்த பொறுக்கி கிருஷ்ணமூர்த்தி இப்படி பேசுறான்னா அந்த தீப்பொறி ஆறுமுகமோ தீப்பொறி திருமுகமோ அவன் எப்படி எல்லாம் பேசியிருப்பான். இந்த பொறுக்கி கிருஷ்ணமூர்த்தி நம்ம நாட்டினுடைய பிரதமரை, பல பாஜக தலைவர்களை, மத்திய அமைச்சர்களை குறித்து அவ்வளவு மோசமா அசிங்க அசிங்கமால பேசிட்டு வந்துட்டு இருக்கான். இந்த பொறுக்கி கிருஷ்ணமூர்த்தி ஏதோ பெரிய ஹேர் மாதிரி இந்த கலாட்டா யூடியூப் சேனல் இருக்கு பாத்தீங்களா, அத மாதிரி இருக்கக்கூடிய பல யூடியூப் சேனல்கள் இவனை பயங்கரமா ப்ரொமோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பா இவன் பேசுற அந்த ஒரு கெட்ட வார்த்தை வைரல் ஆச்சு பாத்தீங்களா, அதுக்கப்புறமாவே நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல இவனை கூப்பிட்டு கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ இவன் பெருசா இந்த சமுதாயத்துக்கு சேவையை ஆத்தி தள்ளிட்ட மாதிரி இவனை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்றானுங்க. பெண்கள் நம் கண்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த திமுக ஊப்பிகள் பயங்கரமா உருட்டுவாங்க. அதே பெண்கள் திமுகக்கு எதிராக ஒரே ஒரு கருத்து சொன்னா போதும், ஒரே ஒரு கருத்து சொன்னா போதும், உடனே அந்த ஊபிஸ்கள் என்ன பண்ணுவானுங்க, காதுல ரத்தம் வர மாதிரி அவ்வளோ அசிங்க அசிங்கமா பேசுவானுங்க. அந்த லட்சணத்துல இருந்துகிட்டு இவங்க சோசியல் மீடியால உருட்டுற உருட்டுகளா இருக்கே, முடியலங்க. சரி, நாம அடுத்த விவகாரத்துக்கு போயிடலாம். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமீபத்துல குருத்வார் போயிருந்தாரு. அப்போ அவரே சமைச்சு அங்க வந்த பக்தர்களுக்கு அவர் அன்னதானம் பண்ணியிருந்தாரு. அப்போ எடுக்கப்பட்ட ஒரு போட்டோவை எடுத்து போட்டு ஜவஹிருல்லா திமுக ஆதரவு எம்எல்ஏவான இவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல அந்த போட்டோவை போட்டு என்னன்னு சொல்லியிருக்காரு பாருங்க. அப்புறம் என்ன ஜி, உங்கள் பாடு ஜாலிதா, கைவசம் தொழில் இருக்கிறதே, கண்ணீரை தொடச்சிட்டு குஜராத்துக்கு புறப்படுங்கள். அதாவது நம்முடைய மோடி அவர்கள் இந்த தேர்தல்ல தோத்து போயிடுவாரு. இவர் தோத்து போனா அவருக்கு வேலை இருக்காது. சோ அவரு கைவசம் இந்த ஒரு வேலையை வச்சுட்டு இருக்காரு. சோ கவலைப்படாம நீங்க கண்ணீரை தொடச்சிக்கிட்டு நீங்க குஜராத்துக்கு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஜவஹிருல்லா இந்த ஜவஹிருல்லா அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆமா சார், அவர் தோத்து போனா அவர் வீட்டுக்கு தான் போவாரு, கைவசம் இது மாதிரி தொழில் கிடையாது, இது மாதிரி அவர் நாலஞ்சு தொழில் கத்தி வச்சிருக்காரு. ஆனா அவர் என்ன உங்களை மாதிரியா? இல்ல வேணா விடுங்க, வேணா விடுங்க, இவர் கூடலாம் நாம மோடிஜி அவர்களை கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. நம்முடைய மோடிஜி அவர்கள்லாம் மகான், அந்த மகானை போயிட்டு இந்த ஜவஹர்லா கூடலாம் கம்பேர் பண்ணி பேசவே கூடாது. நீங்க நல்லா பாருங்களேன், மோடி எதிர்ப்பாளர்கள், இந்த பாஜக எதிர்ப்பாளர்கள் எல்லாருமே இப்படிதான். மோடி இந்த எலெக்ஷன்ல தோத்து போயிட்டாருன்னா அவரு டீ வித்து பொழப்பு நடத்திப்பாரு, அவர் இது மாதிரி சமைச்சு பொழப்பு நடத்திப்பாரு, அவர் கைவசம் நிறைய வேலைகளை வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரிதான் தொடர்ந்து எல்லாருமே சொல்றாங்க. எவனாச்சும் ஒருத்தனாவது அவர் கையில அவ்வளோ காசு இருக்குது, அவர் அவ்வளோ கொள்ளடிச்சு வச்சிருக்காரு, அந்த காசை வச்சுக்கிட்டு அவர் அந்த நாட்டுல போய் செட்டில் ஆயிடுவாரு, இவர் இந்த நாட்டுல போய் செட்டில் ஆயிடுவாரு, அவர் கொள்ளடிச்ச பணத்தை வச்சுட்டு அவர் சொந்தமா ஒரு தீவை வாங்கிட்டு அந்த தீவுல போய் அவர் செட்டில் ஆயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி எவனாச்சும் ஒருத்த சொல்றானா? சொல்லல, சொல்ல முடியல. அதுதான் மோடி. கடுமையா மோடியை எதிர்க்கிறவங்களால கூட மோடி அவர்களை குறித்து அவருடைய வாழ்க்கை குறித்து தவறா ஒரு வார்த்தை பேச முடியல. நாகரிகம் கருதி திரு ஜவஹர்லால் அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்கானா? ஆனா என்ன மாதிரியே எல்லாருமே இருப்பாங்களா? கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. இது ஜவஹிருல்லா அவர்கள் போட்ட இந்த ஒரு பதிவுக்கு கீழே வந்த ஒரு சில கமெண்ட்ஸ் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை கொஞ்சம் பாருங்களேன். நாட்டாமை அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து அதே மாதிரி உன்னோட தொழில் போடுடா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரை டேக் பண்ணி புறம்போக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் ராஜ்குமார் ஜி அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து உனக்கு என்னப்பா எப்படியாவது எவன் கால்ல புடிச்சாவது சாப்பிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அடுத்து பரட்டை அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து அது சரி, உங்களுக்கு பின்னால தங்கம் கொண்டு வரும் மற்றும் மெத்து தேங்காய் துருவல் தொழில்நுட்பம் தெரியும், அதனால் உங்களுக்கும் கவலை இல்லை, தேர்தலுக்கு பிறகு நீங்க எங்க போக போறீங்க பாய் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அடுத்து ஏழுமலை அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து உழைக்காமல் தங்கம் கடத்தும் நாய்க்கு வாயை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுகிறாரு. இ அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து இவருக்கு ஒரு தொழில் கைவ கைவசம் இருக்கு, குஜராத் போய் பிழைத்துக் கொள்வார், ஆனால் நம்ம பிழைப்பு கூடு கும்பிடு போடுறது அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஒரு புகைப்படத்தை போட்டு வச்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ ஒருத்தர் ஒரு வீடியோவை கமெண்டா போட்டு வச்சிருந்தாரு, அந்த வீடியோவும் கொண்டு வந்திருக்கேன், இந்த சைட்ல போடுறோம் பாருங்க.
சில தவறுகள் நடந்திருக்காது.
ஒரு ஆறுதலான வார்த்தைகள் கூட, அறிக்கைகள் கூட கொஞ்சம் சமூகத்தை.
ஒண்ணுமே இல்லையே, ஒண்ணுமே இல்லையே.
ஆமா ஆமா.
அதை போய் பார்க்க போற முஸ்லிம்ஸ முஸ்லிம்ஸ் பார்க்க போறாங்க, முக்கியமான ஆட்கள், திமுக முக்கியமான ஆட்கள், அந்த ஆட்கள் போய் பார்க்க போறாங்க. அந்த அந்த கொடுக்கக்கூடிய மனுவை வாங்கி ஏண்டா துளுக்க பசங்களா
ம்.
இதை சொல்லணும்னு சொல்லி மறுக்க சொல்லுங்க. போனவர்கள் இன்னும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் கோயம்புத்தூர்.
அதாவது இது வந்து காவல்துறை.
காவல்துறை அல்ல, கலைஞர் கருணாநிதி சொன்னார்.
ஆ. ஓ, அவருக்கு அவ்வளவு கோபம் இருந்ததா?
ஆமா, நாம் அந்த கலவரத்தை ஏற்படுத்தி விட்டோம் மாத்திரம் இல்ல, அது கலவரம் பின்னாடி வந்து பிப்ரவரி பதினாலு நடந்துடுச்சு.
ம்.
பிப்ரவரி பதினாலுல யார் காப்பாற்றப்படுகிறார்? அத்வானி வந்து காப்பாற்றப்பட்டு விட்டார். நல்ல வேளை அத்வானியை குறிவைத்து தாக்குதல் தான் அது.
ம்.
அந்த தாக்குதல்ல அத்வானி காப்பாற்றப்படுகிறார். அது போற போற இடங்கள்லாம் குண்டு வெடிக்கிறது.
ம். ம்.
இதுல வந்து எல்லாம் அதுல எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, குண்டு வச்சு முஸ்லீம்கள்.
அதாவது பிப்ரவரி பதினாலு அன்னைக்கு கோயம்புத்தூர்ல இந்த தொடர் குண்டு வெடிப்பு நடந்தது பாத்தீங்களா? அந்த நிகழ்வின் பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்களை பாக்குறதுக்காக சில இஸ்லாமியர்கள்லாம் போயிருக்காங்க. அப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த மனுவை வாங்கிட்டு ஏன்டா துளுக்க பசங்களா அப்படிங்கிற மாதிரி கலைஞர் சொன்னதா இவர் சொல்றாரு. ஆனா பாருங்க, அத மாதிரி தொடர் குண்டு வெடிப்பு நடந்தது இல்லையா, அப்போ நிறைய பேர் இறந்தாங்க இல்லையா, அது குறித்து ஏதாச்சும் இவங்க மன்னிப்பு கேட்கற மாதிரியோ இல்ல அது தப்புன்னு சொல்ற மாதிரியோ பேசுறாங்களா? இல்ல, எனக்கு பார்த்த வரைக்கும் அப்படி தெரியல. இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸை நிறைய இடங்களை நீங்க பார்த்திருக்கலாம். நிறைய கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் கூட அது குறித்து பேசிட்டே இருப்பாங்க. எதனால அந்த இஸ்லாமியர்களை சிறைக்கு தள்ளினாங்க அப்படிங்கிறத அவங்க என்னைக்காச்சும் சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா இதுதான். இந்த தொடர் குண்டு வெடிப்பு ஏற்படுத்தினாங்க பாத்தீங்களா, அதுல சம்பந்தப்பட்டவர்களை விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு தான் இத மாதிரி நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதை பத்தி எல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்? நாம திமுக ஆதரவு எம்எல்ஏ திரு ஜவஹர்லா அவருடைய விவகாரத்துக்கு வரலாம். சார், நீங்க ஒண்ணு திமுகல சேருங்க, அப்படி இல்லைன்னா தனியா நின்னு தேர்தல்ல வின் பண்ணி காட்டுங்க. இப்படி ரெண்டாம் கட்டனா இருந்துகிட்டு நீங்க மோடி அவர்களை குறித்து எல்லாம் பேசலாமா? மோடி குறித்து பேசுறதுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் தகுதி இருக்குதா? நெக்ஸ்ட் நாம இந்த காங்கிரஸ் மற்றும் இந்த கலைஞர் செய்திகள் மாறி இருக்கக்கூடிய ஊடகங்கள் பண்ணக்கூடிய அட்டகாசத்தை குறித்து தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி பப்புஜி இருக்காரு இல்லையா, அவரை இந்த பாஜக காரங்க எப்படி வச்சு செய்யறாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். அதுல இந்த காமெடி பீஸ் கம்யூனிச சித்தாந்தவாதி ஹிந்து என்றாம இருக்கார் இல்லையா, அவரு நம்முடைய மோடி அவர்களையும் பப்புஜி அவர்களையும் ஒரு டிபேட்டுக்கு கூப்பிட்டு இருந்தாரு, பப்ளிக் டிபேட்டுக்கு கூப்பிட்டு இருந்தாரு. அதுக்கு பாஜக என்ன பண்ணிருந்தாங்க, பப்புஜி அவருடைய தொகுதி இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை நாங்க அந்த டிபேட்டுக்கு அனுப்புறோம், பப்புஜி கூட ஒன் அண்ட் ஒன் டிபேட்டுக்கு நாங்க அனுப்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நாங்க பதிலடி தரோம்னு சொல்லிட்டு இந்த காங்கிரஸ் ஆதரவாளர்கள் லூசுத்தனமா பேசிட்டு வராங்க. பப்புஜி கூட டிபேட் பண்றதுக்கு இந்த எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தைங்களே போதும், எதுக்கு பெரிய பெரிய படிப்பு படிச்ச இளைஞரை அனுப்புறாங்க இந்த பாஜக காரங்க தான் புரியல. சரி, நம்ம மேட்ருக்கு வரலாம். நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு எதிராக அமித்ஷா அவர்கள் ஒரு அஞ்சு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாரு. தரமான கேள்விகள், அது இங்க சைட்ல போடுறோம் பாருங்க. ராகுல் காந்திக்கு ஐந்து கேள்விகள் அமித்ஷா கேட்டார். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி வயநாடு தொகுதியுடன் உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியிலும் போட்டியிடுகிறார். நேற்று அத்தொகுதியில் பாரதிய ஜனதாக்காக பிரச்சாரம் செய்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ராகுல் காந்திக்கு ஐந்து கேள்விகள் விடுத்தார். அவர் பேசியதாவது: ராகுல் காந்திக்கு நான் பகிரங்கமாக ஐந்து கேள்விகளை விடுக்கிறேன். முத்தலாக் முறையை பிரதமர் மோடி ஒழித்து கட்டினார், அது நல்லதா கெட்டதா? நீங்கள் முத்தலாக்கை திரும்ப கொண்டு வர விரும்புகிறீர்களா இல்லையா? கேட்டார் பாருங்க கேள்வி. முஸ்லிம் தனிநபர் சட்டத்துக்கு பதிலாக பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டுமா கூடாதா? பிரதமர் மோடி நடத்திய துல்லிய தாக்குதல் நல்லதா கெட்டதா? துல்லிய தாக்குதல் பற்றி கேள்வி எழுப்பிய ராகுல் காந்தி அதை ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரா? அயோத்தி ராமர் கோவிலுக்கு நீங்கள் ஏன் செல்லவில்லை? காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய முன்னூத்தி எழுபது பிரிவை நீக்கியதை ராகுல் காந்தி ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரா? இந்த ஐந்து கேள்விகளுக்கும் பதில் அளித்துவிட்டுத்தான் ரேபரேலி மக்களிடம் ராகுல் காந்தி வாக்கு கேட்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அமித்ஷா அவர்கள் கேட்ட கேள்விகள் எல்லாமே உண்மையிலேயே சூப்பரா இருக்குது. ஆனா அந்த கேள்வியை தவறான ஒரு நபர்கிட்ட நம்முடைய அமித்ஷா அவர்கள் கேட்டிருக்காரு. பப்புஜி அவர்களுக்கு அது குறித்தெல்லாம் என்ன தெரியும் சொல்லுங்க? பப்புஜி அவர்களுக்கு அதை பத்தி எல்லாம் தெரியவே தெரியாது. அவருக்கு பதில் தெரியாம இருக்கிறது ஒரு பட்சம், ஆனா அவருக்கு கேள்வியே தெரியாது. கேள்வியே தெரியாத ஒரு மனுஷன் கிட்ட போயிட்டு எதுக்கு நம்மளோட அமித்ஷா அவர்கள் வேலை வடை கேட்டு அஞ்சு கேள்விகளை கேட்டிருக்காருன்னு தான் தெரியல. இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கும்பொழுது நம்மளுடைய அமித்ஷா அவர்கள் கருத்து கணிப்பு மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இங்க சைட்ல போடுறோம் பாருங்க. மெஜாரிட்டியை தொட்டது பாஜக, அமித்ஷா. நான்கு கட்ட தேர்தல் முடிந்துள்ளது. முன்னூத்தி எண்பது தொகுதிகளில் மக்கள் வாக்களித்து விட்டனர். நான் இப்போது சொல்கிறேன், பிரதமர் நரேந்திர மோடிக்கு தற்போதே மெஜாரிட்டி கிடைத்து விட்டது. இந்த முன்னூத்தி எண்பது சீட்டில் இருநூத்தி எழுபது சீட்டுகளை பாஜக கூட்டணி வென்று விட்டது. மீதம் இருக்கும் போட்டி நானூறு என்ற இலக்கை தொடுவதற்கு தான். மேற்கு வங்கத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. இதை பார்த்துட்டு தான் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவாளர்கள் பைத்தியமாயிட்டு சுத்திட்டு இருக்காங்க. தேர்தல் விவகாரம், இந்த தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கு, ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு நடுவில் நம்முடைய பப்புஜி அவர்கள், கலைஞர் செய்திகள், கலைஞர் செய்திகள் மாறி இருக்கக்கூடிய ஊடகங்கள் இவங்க பண்ற அட்டகாசங்களே இருக்கு, அதெல்லாம் உண்மையிலே வேற லெவல். அவங்க பேசக்கூடிய விஷயங்கள், அவங்க பரப்பக்கூடிய செய்திகள் அதெல்லாம் பார்க்கும்போது அவங்க உண்மையாலே இந்த பூமியில தான் வாழ்றாங்களா, இல்லைன்னா மல்டிவர்ஸ்ல வேற ஏதாச்சும் ஒரு யூனிவர்ஸ்ல வாழ்றாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா இதை கொஞ்சம் பாருங்க. ஜூலை ஒன்று ஏழை பெண்களின் வங்கி கணக்கில் மேஜிக். ஜூலை ஒன்றாம் தேதி இந்தியாவில் உள்ள ஏழை குடும்ப பெண்களின் வங்கி கணக்கில் எட்டாயிரத்தி ஐநூறு மேஜிக் போல சென்றடைந்திருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி அந்த தொகை வங்கி கணக்கில் செலுத்தப்படும். இப்படி மொத்தம் ஒரு லட்சம் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பாஜகவின் பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா மாசம் மாசம் எல்லா பெண்களுக்குமே நாங்க கொடுப்போம். கரெக்டா ஒன்னாம் தேதி டான்னு அவங்களுடைய அக்கௌண்ட்ல அந்த அமௌண்ட் வந்துரும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிக்கிறாரு. பெண்கள்னா எல்லா பெண்களுக்குமா இல்லைன்னா தகுதி வாய்ந்த பெண்களுக்கா? ஏன்னா திமுகவும் இத மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க, அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் தரப்படும் சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சதுக்கு அப்புறமா ரெண்டரை வருஷம் கழிச்சு அவங்க தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் நாங்க காசு கொடுப்போம், எல்லாருக்குமே எல்லாம் நாங்க தரமாட்டோம். அவங்க ஒரு சில கிரைட்டீரியாலாம் வச்சிருக்காங்க, அந்த கிரைட்டீரியால யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் நாங்க ஆயிரம் ரூபாய் தருவோம் அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நம்முடைய பப்புஜி அவர்கள் பாருங்க, திமுகவை காப்பி அடிச்சு அப்பயே இங்க ஒரு விஷயத்த சொல்றாரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு இங்க இருக்கக்கூடிய திமுகவால எல்லாருக்குமே காசு தர முடியல. இந்தியால எத்தனை கோடி பெண்கள் இருக்காங்க, அத்தனை கோடி பெண்களுக்கும் பப்புஜி அவர்கள் மாசம் மாசம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துருவாரா? அதுவும் அவருடைய கான்பிடன்ட் லெவலை பாருங்க. இந்த ஜூலை ஒன்னாம் தேதி டான்னு நாங்க எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போட்டுருவோம் அக்கௌண்ட்ல, இதுதான் மேஜிக் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு சுத்துறாரு. பப்புஜி அவர்கள் பேசக்கூடிய இந்த விஷயத்தெல்லாம் நம்பி ஒருத்த ஓட்டு போடுறானா அவன மாதிரி முட்டாள் இந்த உலகத்துல வேற எங்கேயுமே இருக்க மாட்டான். இந்த சோர்ஸை வச்சுங்க எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்லாம் கொடுக்க முடியும்? ஆஹ் நீங்களே கொஞ்சம் யோசிங்க. அடுத்ததாக கலைஞர் செய்திகள் போட்ட இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. எழுபத்தி ஒன்பது தொகுதிகளை கூட பாஜக தாண்டாது. மக்களவைக்கு இதுவரை நடந்து முடிந்த நான்கு கட்ட தேர்தல்களிலும் சேர்த்து பாஜகவால் எழுபத்தி ஒன்பது தொகுதிகளை கூட பெற முடியாது என உளவுத்துறை தெரிவித்துள்ளது. எந்த உளவுத்துறை தெரிவிச்சது? ஒருவேளை பாகிஸ்தான் உளவுத்துறை தெரிவிச்சிருக்குமோ? தெரிவிச்சிருக்கோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்லுகிறாரு. நம்முடைய ரங்கராஜ் பாண்டேக்கிறார் இல்லையா, அவரு ஒரு கார்ட்டூன் ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருந்தாரு பாருங்க. மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, மொத்த தொகுதிகள் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று, இதுவரை தேர்தல் நடந்தது முன்னூத்தி எண்பத்தி ஒன்னு, மெஜாரிட்டி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? என் கூட விவாதத்துக்கு வர தயாரா அப்படின்ட்டு பப்புஜி அவர்கள் ஸ்கூல் பையன் மாதிரி அடம் பண்ற மாதிரி இப்படி ஒரு கார்ட்டூனை இவர் ரிலீஸ் பண்ணிருக்காரு. உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? இப்போ வரைக்கும் நடந்த இந்த தேர்தல்கள்ல நாங்க மெஜாரிட்டியை வின் பண்ணிட்டோம், மெஜாரிட்டியை நாங்க வந்துட்டோம், இதுக்கப்புறமா வரக்கூடிய தேர்தல் எல்லாமே இந்த நானூறு சீட்டு நாங்க சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கான போட்டிகள் தான், அதுக்கான தேர்தல் தான் அப்படி மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா நம்மளுடைய பப்புஜி அவர்கள் ஏன் கூட விவாதத்துக்கு வரீங்களா, ஏன் கூட விவாதத்துக்கு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி சின்ன குழந்தை மாதிரி அடம்பிடிச்சு நிற்கிறாரு. இந்த டாபிக்ல கடைசியா இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. கலைஞர் செய்திகளா தான் இந்த நியூஸ் கார்டு வந்திருக்கு. புறந்தள்ளப்பட்ட பாஜக. பாஜக கட்சியின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள கணக்குகளில் பதிவிடப்படும் காணொலிகளுக்கு குறையும் பார்வையாளர்கள். தொடர் ஏறுமுகத்தில் காங்கிரஸ் கட்சியின் பார்வையாளர்கள். ஆஹா, என்ன ஒரு கண்டுபிடிப்பு! வியூஸ் கம்மி ஆயிடுச்சு, அதனால பாஜகவுடைய ஆதரவு மக்கள் மத்தியில குறைஞ்சி போச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்க செய்தி போட்டிருக்காங்க. ஏங்க, ஒரு வீடியோவோட வியூஸ், ஒரு போஸ்டோட வியூஸ், அவங்க போடக்கூடிய போஸ்ட் எந்த அளவு ரீச் ஆயிருக்கு, இதை வச்சாங்க நீங்க கணக்கு பண்ணுவீங்க? என்னங்க இது? ஆஹ் காங்கிரஸ் உடைய பார்வையாளர்கள்லாம் ஏறிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன தேர்தலில் வின் பண்ணிடுவாங்களா? என்ன சார் இது? பேசுங்க, தப்பு கிடையாது, என்னன்னாலும் பேசலாம். அதுக்கு இப்படி எல்லாமே பேசுங்க, வியூஸ் கம்மியாயிடுச்சாமா, அதனால பாஜக ஆதரவாளர்களும் கம்மியாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க செய்தி போட்டிருக்காங்க. உண்மையாலே இவங்க எல்லாருமே வேற ஒரு உலகத்துல தான் இருக்காங்க போல.
இவங்களை விட இந்த சீப்பு செந்தில், இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில், இவன் இந்த ஜீவா சகாப்தன், இவனுங்க போன்ற ஆட்கள் எல்லாருமே பேரலல் யூனிவர்ஸ்ல இருப்பாங்க போல. அவங்களுடைய தாட் ப்ராசஸே வேற லெவலா இருக்கும். அவங்க போடக்கூடிய வீடியோஸ் வீடியோஸ் எல்லாம் பார்க்க வேண்டாம், அவங்களுடைய தம்ப்நெயில்ஸை மட்டும் பாருங்க, செம ஃபன்னா இருக்கும். நீங்க இந்த காமெடி சேனல் எல்லாம் பார்க்க வேண்டாம், நீங்க இவனுங்களுடைய சேனலை மட்டும் பாருங்க, அவனுங்களுடைய தம்ப்நெயில்ஸை மட்டும் நீங்க பாருங்க, அதுவே செம ஃபன்னா இருக்கும். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. உடுமலையில் மேலும் ஒரு சிறுமிக்கு வன்கொடுமை. திருப்பூர்ல உடுமலைப்பேட்டையில் மேலும் ஒரு சிறுமி, பதிமூன்று வயதுள்ள சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக அதிர்ச்சி தகவல். ஏற்கனவே பதினேழு வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த மூன்று சிறார்கள் உட்பட ஒன்பது பேர் கைதாகினர். போலீஸ் விசாரணையில் மேலும் ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமைக்குள்ளானது தெரிய வந்துள்ளது. கொலை செய்து விடுவதாக மிரட்டி ஓராண்டாக பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். நம்ம தமிழகத்துல இப்படிப்பட்ட கேவலமான கேவலமான விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு. இது குறித்து இப்போ இருக்க எந்த சமூக போராளியாச்சும் வாயை திறந்தானா? இல்ல. இதுவே வேற ஏதாச்சும் இடங்கள்ல இந்த பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல இது மாதிரி நடந்திருக்குன்னா இந்நேரத்துக்கு என்ன பொங்கு பொங்கிருப்பானுங்க. ஒருத்தன் இது குறித்து பேசவே இல்லைங்க, ஒருத்தன் பேசல. இவ்வளவு பெரிய விஷயம் இந்த தமிழகத்துல நடந்திருக்கு. இதை பத்தி எந்த ஒரு சமூக போராளியோ எந்த ஒரு திரைத்துறையை சேர்ந்த பிரபலங்களும் பேசவே இல்லை, வாயை திறக்கவே இல்லை. நீங்களே புரிஞ்சுக்கோங்க, இவனுங்களுடைய லட்சணமே இவ்வளவுதான். அதிமுக ஆட்சி காலகட்டத்துல அப்படி குதிப்பானுங்க, திமுக ஆட்சியில எவ்வளவு சைலண்டா கப்சிப்புன்னு இருக்கானுங்க பாருங்க. அடுத்ததாக இதை பாருங்க. பிரதமர் மோடியின் சொத்து மதிப்பு ரூபாய் மூன்று புள்ளி ஜீரோ ரெண்டு கோடி. பிரதமர் மோடியின் சொத்து மதிப்பு மூன்று புள்ளி ஜீரோ ரெண்டு கோடி என வேட்பு மனுவின் போது தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் தகவல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை விட தற்போது சொத்து மதிப்பு ஐம்பது புள்ளி ஏழு ஜீரோ லட்சம் உயர்ந்துள்ளதாக பிரமாண பத்திரம். இந்த ஒரு நியூஸ் கார்டு கீழே வந்த கமெண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் ஹைலைட்டு. என்னன்னா, சபரீசன் அவர்கள் உபயோகப்படுத்துற அந்த வாட்ச் இருக்கு பாருங்க, அந்த வாட்சுடைய விலை இருக்கு பாத்தீங்களா, அதுவே பிரதமர் மோடியோடைய சொத்தை விட அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதாவது பிரதமரா இருக்காரு, அவருடைய சொத்து மதிப்பு இவ்வளவுதான் இருக்கு. ஆனா இங்க வெறும் எம்எல்ஏ கவுன்சிலரா இருக்கக்கூடியவர்களுடைய சொத்தே பாத்தீங்கன்னா பல மடங்கு இருக்கும், மோடி அவருடைய சொத்தை விட பல மடங்கு அதிகமா இருக்கும். கடைசியாக இதை பாருங்க. என்ஐஏ சென்னையில் தேடுதல் வேட்டை. பெங்களூரு ராமேஸ்வரம் காஃபே ஹோட்டல் குண்டுவெடிப்பு தொடர்பாக என்ஐஏ அதிகாரிகளின் தேடுதல் வேட்டை தொடர்கிறது. இவ்வழக்கில் கைதான இரண்டு பேர் சென்னையில் தங்கி இளைஞர்களுக்கு தீவிரவாத சென்னையில் தங்கி இளைஞர்களுக்கு தீவிரவாத பயிற்சி, வெடிகுண்டு தயாரிப்பு பயிற்சி அளித்து I S பயங்கரவாத அமைப்புக்கு ஆள் சேர்த்த அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அந்த இருவருக்கு உதவியர்களை என்ஐஏ சென்னையில் தீவிரமாக தேடி வருகிறது. நம்மளுடைய சென்னையில அமைதி பூங்காவான நம்மளுடைய தமிழகத்துல இத மாதிரியான ஒரு செயல் நடந்திருக்கு. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், மாதரம்.